அமைச்சர் தனியார் பால்களில் கலப்படம் இருப்பதை அவர் சமர்ப்பித்த ஆவணங்கள் மூலம் உறுதி செய்துள்ளார். தனியார் பால் நிறுவனம் ஆரோக்கியா, டோட்லா, விஜய் போன்ற பால்களில் கலப்படம் இருப்பது உறுதியானது. அமைச்சர் அவருடைய தரப்பு நியாயத்தை உறுதி செய்ததின் பேரில் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் ஆரோக்கியா, டோட்லா, விஜய் இந்த 3 பால்களும் கலப்படம் இருப்பது உறுதியானது. அமைச்சர் ஆவணங்களுடன் சமர்ப்பித்தார். ஆய்வறிக்கையில் அவர் இவர்கள் தரம் குறைந்த பால்களை மக்களுக்கு விநியோகம் செய்தது உறுதியானது. அமைச்சர் எந்த பால்களையும் தனிப்பிட்டு குறிப்பிட்டு கூறவில்லை. இந்த பால்களில் கலப்படமானது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வின் மூலம் மத்திய அரசின் ஆய்வுக்கூடத்தில் சோதனை செய்த ஆய்வு அறிக்கையின் மூலம் உறுதியானது. இதை அமைச்சர் நீதியரசர் முன்பு சமர்ப்பித்தார்.